Hi friends, வணக்கம் and welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து மருத்துவ குணம் மிக்க Mullikaai Kulambu எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் சளி இருமலை போக்கக்கூடிய ஒரு மூலிகை செடியான முள்ளிக்காயை வச்சு தான் ஒரு குழம்பு ரெசிபி செய்ய போகிறோம். இது கத்திரிக்காய் செடியோட குடும்பத்தில் சேர்ந்த ஒரு செடி வகையாகும். இது நிறைய முட்க முட்கள் நிறைந்ததாகும். இதனோட காய், பழம், இலை, வேர் எல்லாமே நமக்கு ம மருத்துவ குணம் மிக்கது. அதை அதை அந்த அதனோட காயை வச்சு தான் இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
இதுக்கு வந்து கால் கிலோ போல் முள்ளிக்காய் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, பூண்டு பல் வந்து ஒரு நாலஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் வந்து முள்ளிக்காய். இது வந்து கிட்டத்தட்ட கண்டங்கத்திரி மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். நாங்கள் இதுக்கு முன்னாடி கண்டங்கத்திரி குழம்பும் போட்டிருக்கோம். அந்த லிங்க்கும் நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த முள்ளிக்காயை வந்து நம்ம கழுவிட்டு இந்த மாதிரி இடிப்பானில் இடித்து அது உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டுடணும். இந்த விதையோடு சாப்பிடக்கூடாது. இது பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் கண்டங்கத்திரியும் இருக்கும், ஆனால் இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதோட தோலும் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும் கண்டங்கத்திரியை விட. இதை வந்து நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து நமக்கு வந்து சளி இருமல் இருக்கும்போது இந்த Mullikaai Kulambu வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து கோல்டுக்கு நல்லா கேட்கும். இதுவும் வந்து நம்ம சொன்ன மாதிரி இது கத்திரிக்காய் வெரைட்டியை சேர்ந்தது தான். இது இது வந்து நாங்கள் ஊர்லேருந்து எங்களுக்கு இந்த காய் கிடச்சிது விருதுநகர்லேருந்து. அதனால் நாங்கள் இந்த குழம்பு செய்யலான்னு யோசித்து செய்கிறோம். இப்போது குக்கரில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் வந்து சூடான பிறகு கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கூடவே உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நம்ம இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மைய வதங்கணும். அதுக்கு தேவையான அளவு உப்பும் மஞ்சளும் சேர்த்து நம்ம போட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம தட்டி வச்சுருக்க முள்ளிக்காயையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த முள்ளிக்காய் வந்து ஓரளவுக்கு வதங்கின பிறகு நம்ம வந்து வச்சுருக்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை இதில் சேர்த்துக்குவோம். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இதோட பச்சை வாசனை வந்து போகணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போன பிறகு நம்ம ஊற வச்சுருக்க புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு வந்து இந்த மாதிரி ஒரு கொதி வந்த பிறகு நம்ம குக்கரை மூடிக்கலாம். நம்ம வந்து ரெண்டு விசில் வச்சு நம்ம வந்து இறக்கிடலாம். ஸ்டீமெல்லாம் போன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதான், நம்மளோட Mullikaai Kulambu சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வந்து சூடான சாதத்துக்கு போட்டு ஒரு அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலே செம்மையாக இருக்கும். அதே மாதிரி இதை சாப்பிடும்போது சம்டைம்ஸ் அந்த தோல் வந்து கொஞ்சம் கடினமாக இருந்ததுன்னா அந்த தோலை விட்டுட்டு நம்ம உள்ளே இருக்க சதை மட்டும் சாப்பிட்லாம். நம்மளோட சுவையான Mullikaai Kulambu வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.